லோத்து ஆபிரகாமை விட்டு பிரிந்த பின்பு கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகிறார். உன்னை எப்பவுமே விளங்கிக்கணும், உன் முகம் எப்ப சோகமா இருக்கோ அங்க கர்த்தர் வருவாரு, அங்க அப்பா வருவாரு. அது என்னமோ தெரியல, நம்ம முகத்தை சோகமா பார்க்கறது அவருக்கு சுத்தமா பிடிக்கிறது இல்ல. ஆமேன்னு சொல்லலாட்டா கூட ம், இன்னும் கொஞ்சம் கூட முறைக்கலாம். என்ன சோத்திரம் இருக்கிறீங்களா? நான் நான் சோகமா இருக்க, லோத்து போயிட்டானா, பிரிஞ்சு போயிட்டானா, அவன் கூட கொஞ்சம் டிக்கெட்டு போயிடுச்சுன்னா, அவன் மனைவி போயிட்டா, அவன் பிள்ளைய போயிட்டாங்க அப்படின்னா, ஏய் லோத்து தானடா போனா, அவன் பிள்ளைய தானடா போச்சு, அவன் குடும்பம் தானடா போச்சு, அவன் கூட கொஞ்சம் கூட்டம் தானடா போச்சு, நான் போல இல்லடா. இந்த சேச்சி மனசுலாயோ, நான் போல இல்ல. ஹே, நான் உன்னை விட்டு போனா தான் நீ டல்லா இருக்கணும், நான் ஒதுங்கி போனா தான், நான் விலகி போனா தான் நீ சோகமா இருக்கணும். சும்மா மூஞ்ச பாரு, சோகமா. ஆபிரகாம சொல்றாரு, அல்லேலூயா சொல்லுங்க. நான் சோகமா இருக்கிறேன், எந்திரி. அவர் சொல்லுவார், நீங்க போய் படிச்சு பாருங்க அந்த பதிமூணாம் அதிகாரம் பதினாலு பதினஞ்சு பதினாறு. எழுந்துரு, அந்த இடத்துல இருந்து எந்திரி, வடக்க நட, நடரா வடக்காம போரடிக்கா எபவுட் டைம் தெக்காம நடரா, இல்லனா கிழக்க, இல்லனா மேற்க. ஏன் நடக்க சொல்றீங்க? நட, நடந்துகிட்டே பாரு, பார்த்துக்கிட்டே நட. நீ நடக்கிறது பார்க்கிறது எல்லாத்தையும் உனக்கு சுதந்திரமா தருவேன். ஏ, நீ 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 ஆயுசு காலம் எல்லாம் நடந்தாலும் உனக்குன்னு நான் வச்சிருக்கிற எல்லைய உன்னால சுதந்திரிக்க முடியாது. அவ்வளவு பெரிய எல்லைய உனக்காக வச்சிருக்கிறேன். Can you understand?